இடைநிலை பள்ளி மாணவர்களிடையே கபடி விளையாட்டை ஊக்குவிக்கும் வண்ணமாக நேற்று பேரா மாநில இடைநிலை பள்ளி மாணவர்களுக்கு கபடி போட்டியும் அதற்கான பயிலரங்கும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆடவர் மற்றும் மகளிர் என இரு பிரிவுகளாக நடத்தப்பட்ட இப்போட்டியுடன் கூடிய பயிலரங்கை பேரா மாநில இளைஞர் மேம்பாட்டு இயக்கம் ஏற்று நடத்தியிருந்தது. 10வது ஆண்டாக நடைபெற்ற இப்போட்டியில் மாநில அளவில் 36 குழுக்கள் பங்கேற்றிருந்த வேளையில் ஆடவர் பிரிவில் 24 குழுக்களும் மகளிர் பிரிவில் 12 குழுக்களும் கலந்து கொண்டதாக பேரா மாநில இளைஞர் மேம்பாட்டு இயக்கத்தின் தலைவர் சண்முகவேலு கோவிந்தசாமி தெரிவித்தார்.
ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, நாளுக்கு நாள் வந்து ஒவ்வொரு ஆண்டாக இந்த கபடி போட்டியோட விழிப்புணர்வு வந்து இடைநிலை பள்ளிகளுக்கிடையே வந்து அதிகரித்து வருதுன்னு நம்ம வந்து காட்டுகின்றது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு அறிகுறி. ஆக தொடர்ந்து நாம் வந்து இந்த போட்டியை வந்து குறிப்பாக இளைஞர்களிடையே, இடைநிலை பள்ளி மாணவர்களிடையே நம்ம வந்து கொண்டு செல்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. எங்களுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்குது.
அதே வேளையில் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பயிற்சி அளித்த அனைத்து பொறுப்பாசிரியர்களுக்கு தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் சண்முகவேலு குறிப்பிட்டார். இப்போ இந்திரா மூலியா அரங்கில் நடைபெற்ற இப்போட்டி மூலம் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான கபடியை மாணவர் பருவத்திலிருந்தே விதைக்க வழிவகுத்துள்ளது.